அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு யோகத்தின் உச்சியை தொடப்போகும் சிம்மராசி என்று சொல்லக்கூடிய வகையில் பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல், ராசியின் அதிபதியான சூரியன் சப்தமஸ்தானத்தில் இருந்து விலகி அஷ்டமஸ்தானத்தில் இந்த மாதம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் அஷ்டமத்தில் சஞ்சரிப்பது வரவேற்கத்தக்க அமைப்பு இல்லை என்றாலும் சனியை விட்டு விலகியிருப்பதே நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரித்த செவ்வாய் சப்தமஸ்தானத்திற்குள் வந்து சனியுடன் இணைகிறார். இது ஒரு சாதகமற்ற அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இது மட்டுமல்லாது அஷ்டமத்தில் சஞ்சரிக்கக்கூடிய புதன் நீச்சம் பெற்று வக்ரகதியில் திரும்புவது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இவ்விட மிக வலுவாக மாதத்தின் முற்பகுதியில் சப்தமஸ்தானத்திலும் அதற்கு பிறகு அஷ்டமஸ்தானமாக இருந்தாலும் எட்டாம் இடத்தில் உச்சம் பெறுவது நிச்சயமாக சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறந்த யோக உச்சி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகியுள்ளது. பங்குனி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது யோகத்தின் உச்சியை தொடுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக இந்த பங்குனி மாதத்தில் உச்சம் பெற இருக்கிறார் நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன். சுக்கிரன் உச்சம் பெறுவது நிச்சயமாக செல்வ செழிப்பு, வாழ்வில் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் போன்ற அபரிவிதமான நல்ல பலன்களை இந்த பங்குனி மாதத்தில் பெறுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியன் சனி இணைவானது விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைந்திருக்கிறது. இப்படி பல்வேறு விதமான நல்ல கிரக மாறுதல்களை சந்திக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நிச்சயமாக யோகத்தின் உச்சியையே தொடுவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கிரகநிலைகளின் அமைப்பு ஒவ்வொன்றையும் ஆராய்ந்து பார்க்கும்போது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான மேசராசியில் வலுவாக சஞ்சரிப்பார். இந்த மாதத்திற்கு பிறகு குரு பயிற்சியானது நடைபெற இருக்கிறது. முழு சுப கிரகமான குரு அவரது பகை கிரகத்தின் வீட்டிற்குள் நுழைவதற்கு முன் அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறார். எனவே குருவின் அமைப்பு என்பது இந்த மாதத்தில் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் நட்பு கிரக சஞ்சார காலகட்டம் என்பது இந்த தருணத்தில் நிறைவடைய இருக்கிறது. எனவே இந்த மாதம் முழுவதும் இல்லத்தில் பல்வேறு விதமான மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடைபெறுவதோடு மட்டுமல்லாது மன நிம்மதி அதிகரிப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தை பல கிரக நிலைகள் வலுப்படுத்துவதால் பல்வேறு விதத்தில் லாபமும் பொருளாதார ரீதியான முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய ஆயுள்காரனாக இருக்கக்கூடிய சனி மிகவும் வலுவாக தனது சொந்த ராசியான கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் ஏற்படக்கூடிய தொழில் வியாபார ரீதியான சிக்கல்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. என்றால் அவர் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கப்படுகிறார். எனவே பல்வேறு விதமான பணிகள்ல நிச்சயமாக இந்த தருணத்தில் சிரமம் குறைவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கான வழியை உருவாக்கி கொடுப்பார். என்றால் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் முற்பகுதியில் அவருடன் இணைந்தும் பிற்பகுதியில் உச்சம் பெற்றும் வலுவாக சஞ்சரிக்க போகிறார். சுக்கிரனின் உச்சம் என்பது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் தனது உச்சராசியான மீன ராசியில் ஏப்ரல் ஒன்றாம் தேதியிலிருந்து மிக வலுவாக அமர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அபரிவிதமான வளர்ச்சியும் செல்வ செழிப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கிரன். மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இந்த தருணத்தில் வலுவாக சனியோடு இணைய போகிறாருங்க. எனவே பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிச்சயமாக கவனத்துடன் இருந்தால் தவிர்ப்பதற்கான வாய்ப்பு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பல்வேறு விதமான பணிகளை நிதானத்துடனும் பொறுமையுடனும் எதிர்கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வெற்றி வாய்ப்பானது உண்டு. ஆனால் பொதுவாக இந்த தருணத்தில் செவ்வாய் சனி இணைவு என்பது நிச்சயமாக வரவேற்க முடியாது. இருந்தாலும் சில விதி விலக்குகள் என்று சொல்லக்கூடிய வகையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருப்பதால் சின்ன சின்ன சங்கடங்கள் எழுந்தாலும் கூட அவற்றை சமாளிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எவ்வளவு பெரிய சிரமம் வந்தாலும் அவற்றை துணிச்சலுடன் எதிர்கொள்ளக்கூடிய யோகத்தை நிச்சயமாக கிரகநிலைகளை கொடுக்கின்றன என்பதில் சந்தேகமே இல்லை. இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மீன ராசியில் சுக்கிரன் உச்சம் பெறக்கூடிய வேளையில் சூரியன் இந்த பங்குனி மாதம் முழுவதும் மீன ராசியில் வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இதற்கு பிறகு உச்சம் பெற்று மேச ராசியில் சூரியன் சஞ்சரிக்க போகிறார். எனவே இதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான மீன ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பு காரணமாக அலைச்சல்கள் வெகுவளவில் குறையும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய திட்டங்களை சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் சனியை விட்டு முழுமையாக விலகி வந்துவிட்டார். மட்டுமல்லாது புதன் இந்த தருணத்தில் நீச்சம் பெற்று மீன ராசியில் வலுவிழந்து சஞ்சரிக்கிறாருங்க. மேலும் வலுவிழக்கக்கூடிய வகையில் வக்ரகதியில் திரும்புகிறார். புதன் வக்ரகதியில் திரும்புவதால் உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகளுடன் இணைந்திருப்பதால் பல யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் புத ஆதித்ய யோகம், சுக்கிர மங்கள யோகம் உள்ளிட்ட பல்வேறு விதமான யோகங்கள் நிறைந்த ஒரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது. ராகுவுடனும் புதன், சூரியன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சஞ்சரிப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல தோஷங்களும் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாக ராகு உறுதிப்படுத்துகிறாருங்க. மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். எண்ணங்களையும் மன ஓட்டத்தையும் சுப நிகழ்வையும் கட்டுப்படுத்தக்கூடியவராக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது சமபலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தனது சஞ்சார தூரத்தை பாதிக்கு மேல் கடக்க போகிறார். எனவே இதுவரை எவ்வளவு பெரிய குழப்பமான மனநிலையும் தேவையில்லாத அதீத சிந்தனையும் ஏற்பட்டிருந்தாலும் நிச்சயமாக அவை கட்டுக்குள் வரும். வருவதோடு மட்டுமல்லாது நல்ல ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இது மட்டுமல்லாது சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமையும். சந்திராஷ்டம தினங்கள்ல மட்டும் தேவையில்லாத வாக்குவாதங்கள், தேவையில்லாத சங்கடமான நிகழ்வுகள் மற்றவற்றில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது புதிய பணி, புதிய பொறுப்பினை ஏற்கும் போதும் சற்று கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்கள் நிச்சயமாக குறையும் என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். இருப்பினும் இந்த பங்குனி மாதத்தில் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய கிரக அமைப்பாக பெற பார்க்கப்படுவது நிச்சயமாக உச்சம் பெறக்கூடிய சுக்கிரன், சனியை விட்டு விலகிய சூரியன், ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி, முழு சுபகிரகமான குரு போன்ற கிரக நிலைகளும் சமபலம் பொருந்திய ராகு கேதுவும் பல அமைப்புல சாதகமாக சஞ்சரிக்கின்றன. செவ்வாய் மற்றும் புதனின் அமைப்பு காரணமாக சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் அவற்றையும் சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பாக்கியஸ்தானம் ஆகிய ஒன்பதில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறார். எனவே குடும்பத்தில் அன்பும் பாசமும் நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. கொடுக்கல் வாங்கல் ரீதியாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் வெகுவளவில் குறையும். முன்கோபம் அனைத்தையும் தவிர்த்து அனைத்து விதமான பணிகளையும் நிதானத்துடன் மேற்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டுங்க. பொறுமையாக நடைபெற்றாலும் கூட அவற்றில் மிக சிறந்த வளர்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்திற்கென நேரம் ஒதுக்க முடியவில்லையே என்று வருத்தப்பட்ட சிம்மராசிக்காரர்களுக்கு அதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கண்ட சனியாக சனி ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் அவருடன் செவ்வாய் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே நன்கு திட்டமிட்டு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிராக சிலர் உங்களுக்கு எதிராக பணிபுரியலாம். அவற்றை நீங்கள் கண்டுகொள்ள வேண்டாங்க. உங்களுடைய பணியை நேர்மையாக மேற்கொள்ளுங்கள். நேர்வழியில் செய்யும் போது அனைத்திலும் நல்ல பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நேர்மை, கடின உழைப்புடன் செயல்படுத்தக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் ஸ்மார்ட்டாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெறுவது கலைத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய தோஷம் மட்டுமல்ல, அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய ராகு, புதன் மற்றும் சூரியன் போன்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் வெகுவளவில் குறைந்து சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் தேர்தல் வெற்றிக்கான நம்பிக்கைக்குரிய பல நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றமும் பெண்மணிகளுக்கு நிம்மதியான தூக்கமும் மனநிறைவு கொள்ளக்கூடிய வகையில் பல சிறப்பான நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக ஒன்பதில் சஞ்சரிக்கக்கூடிய குரு மற்றும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் என இரண்டு கிரக நிலைகளும் தெளிவாக உறுதிப்படுத்துவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் ராகு, ராசியின் அதிபதியான சூரியன் மற்றும் புதன், சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் இணைவதால் நிச்சயமாக விரய செலவுகள் அதிகரிக்கலாம். எனவே விரய செலவுகளை தவிர்ப்பதற்கு வீடு பராமரித்தல், வாகன பராமரித்தல் மற்றும் தொழில், வியாபாரம், உத்தியோகம் மற்றும் அரசியல் ரீதியான சில விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இந்த பங்குனி மாதத்தில் இதை சரிவர செய்தால் நிச்சயமாக நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை சிம்ம ராசிக்காரர்களுக்கு.